வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மார்கழி மாதம் 14ஆம் நாள் பாடல். பாடலின் தலைப்பு கவலை ஒழி. அறிவாற்றல் கவலையினால் வீணாய் போகும், அதை அடுத்து உடல் நலமும் குன்றிப் போகும். அறிவாற்றல் கவலையினால் வீணாய் போகும், அதை அடுத்து உடல் நலமும் குன்றிப் போகும். அறிவினைய முயற்சி சிந்தனையாய் மாற்றி அதற்கேற்ப செயலாற்ற நலம் விளைக்கும். அறிவினைய முயற்சி சிந்தனையாய் மாற்றி அதற்கேற்ப செயலாற்ற நலம் விளைக்கும்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள பேராதார பெருவெளியை வணங்கி, குருவின் பொற்பாத கமலங்களை வணங்கி, அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் வாழ்த்துக்களையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். 30/12/1957 நாள் மகரிஷி இயற்றிய மார்கழி கவி கவலை ஒழி. அறிவாற்றல் கவலையினால் வீணாய் போகும், அதையடுத்து உடல் நலமும் குன்றிப் போகும். அறிவினையே முயற்சி சிந்தனையாய் மாற்றி அதற்கேற்ப செயலாற்ற நலம் விளைக்கும் அப்படிங்கிறாங்க மகரிஷி. கவலைங்க, கவலைப்பட்டோம் அப்படின்னா நாம் முகமே காட்டி கொடுத்துரும். கவலைன்னா என்னங்க? உடம்புக்கோ நம்மளோட மனசுக்கோ ஒரு சிக்கல் வந்துருச்சு. அந்த சிக்கலை நம்ம ஃபேஸ் பண்ணியே தீரணும், அதை சந்திக்கணும். அதை சந்திக்க போதிய பலம் இல்லை அந்த மனசுக்கு. அது கவலை, வேற ஒன்றும் இல்லை. நாம் ஒன்றை தவறாக கால்குலேஷன் பண்ணுறோம், கணக்கு பண்ணுறோம். நாம் ஒரு எண்ணத்தில் ஆசையை வளர்த்துக்கிறோம். அந்த ஆசை அப்படியே நம்ம நினச்ச மாதிரியே நடக்கலை அப்படின்னா அது தடைப்படும் பொழுது நமக்கு ஒரு இயலாமை வருது இல்லையா? அதுதான் கவலை அப்படிங்கிறது. அது ஒரு நோய்ங்க. ஏன்னா இந்த கவலை அப்படின்னா அந்த காலத்துலலாம் நம்ம கிராமத்தில் பார்த்துருப்போம். விவசாயம் பண்ண நீர் பாய்ச்சுவாங்க இல்லையா நிலத்துக்கு. அப்போ ரெண்டு மாடை கட்டி வச்சுருப்பாங்க. அது பின்னாடி ஏற்றம் அப்படிங்கிற ஒரு பெரிய அண்டா மாதிரி ஒரு பொருள் இருக்கும் தண்ணி எடுக்க. அதை கட்டியிருப்பாங்க. அந்த மாடு பின்னாடியே ரிவர்ஸில் வரும். அது கிணத்துக்குள்ளே போயிட்டு தண்ணியை எடுத்துக்கும். மாடு இப்போ முன்னோக்கி போகும். அந்த ஏற்றத்தில் இருக்க தண்ணி அப்படியே வந்து வெளியில் ஊற்றும். அந்த கிணத்துல இருக்க தண்ணீரை சட்டுன்னு அந்த ஏற்றம் வந்து காலி பண்ணிருங்க. அதே மாதிரி தான் நம்ம உடம்புல கவலை வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க உயிர் சக்தி இருக்கு இல்லைங்களா, உயிர் ஆற்றல், அது வேகமாக வெளியே போயிடும். உயிர் ஆற்றல் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு சுண்டு படுத்திருப்போம், கண்ணை மூடியிருப்போம், ஒரு கண்ணை கூட திறக்க முடியாது நம்மளால். ஒரு சுண்டு விரலை கூட அசைக்க முடியாது. அப்போ எவ்வளோ பெரிய நமக்கு அது நஷ்டம் யோசிங்க. நாம் ஒன்று நினச்சிக்கிறோம், ஆனால் ஏதோ ஒன்று நடக்குது. இது ரெண்டத்துக்கும் உள்ள முரண்பாடு தான் இந்த கவலைக்கே ஒரு அடிப்படையான காரணம். இது நம்ம அறிவில் ஒரு தப்பு கணக்கு தாங்க போட்டுடுறோம். நாம் ஒன்று நினைக்கிறோம் இல்லையா, அது ஒன்று நடக்குது, அது நம்ம மனசுக்கு கவலையை உண்டு பண்ணிடுது பார்த்திங்கன்னா. அதே மாதிரி திறமை இல்லை அவங்களுக்கு, பயமாக இருக்குது அப்படின்னா இது ரெண்டும் இருந்துச்சுனாலே போதும், கவலை நல்லா பெருகிடும் பார்த்திங்கன்னா. அது மனசோட விழிப்பு நிலை இருக்கு இல்லையா, அது இல்லாமல் போயிட்டு மயக்க நிலைக்கு போயிடும். அப்படி விடக்கூடாது. இயற்கையோட ஒழுங்கமைப்பை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த அறிவுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கணும். எல்லாத்தையுமே ஒரு தீர்வு காணத்தக்க கூர்மையான அறிவை வளர்க்கக்கூடிய பயிற்சியை கொடுக்கணும். அப்போ உங்களுக்கு திறமை இருக்கும். நம்ம ஒரு தவறாக ஒரு செயல் ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு செயல், அதுக்கு ஒரு விளைவு வருது. அதை பார்த்து நமக்கும் அதே மாதிரி நடந்துருமோன்னு பயந்து கற்பனை பண்ணிக்கிறோம். நாம் அந்த தப்பான செயல் செய்யலை, ஆனால் நாம் நாளைக்கு நமக்கும் இப்படி தானே வரும்னு நினைக்கும் போதே மனசு என்ன ஆகுது, துணிவு இழந்து போயிடுது, அது அச்சமாக மாறிடுது. அதனால் அதெல்லாம் செய்யக்கூடாது. அப்போ இயற்கையோட ஒழுங்கமைப்பை தெரிஞ்சுக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கலாம். சிந்திக்கக்கூடிய திறமையும் நம்ம பெருக்கிக்கணும். தன்னம்பிக்கை மெயினாக வேணுங்க. அதுக்கப்புறம் முயற்சி பண்ணணும், துணிவு இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் கவலை ஓடியே போயிடும். இப்போ மனிதன்கிட்ட பேராசை, அறியாமல் இருக்குது, இதனாலலாம் அவங்களுக்கு ரொம்ப துன்பங்கள் வந்துட்டுருக்கு. கவலைன்னா என்ன? கற்பனையாக நாமளே மனசால் உருவாக்கிக்கிற ஒரு வலை தானேங்க, கற்பனை வலை. அதான் மகன் சொல்லுவார், கவலைனா கா ப்ளஸ் வலை, கற்பனையான வலை. அப்படியே கற்பனை குதிரையை தட்டி விட்டோம்னா உக்காந்துக்கிட்டு அது ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி விடக்கூடாது. அது உடம்புல நோய் கொடுத்துருது, உள்ளத்தில் அந்த கவலை ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுச்சுன்னா வாழ்க்கையில் சிக்கல்கள் வந்துடுது.
இன்றைக்கி கவலையாக தெரிகிற ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்கள், நாளைக்கு அதே அளவு கவலையாகவா இருக்குது? கவலையோட அந்த வீரியம் குறையுது பார்த்தீங்களா? இப்போ யாராவது நம்ம ரிலேஷனில் ஒரு டெத்தில் நம்ம எப்படி கதறி அழுதுருப்போம், அது ஒரு விதமாக இருக்கும். கொஞ்ச நாள் கடந்த உடனே பாருங்கள், அன்னைக்கு அழுத அதே அளவு ஸ்பீடில் அழுகுவோம், கண்ணில் தண்ணி வரும். ஆனால் அந்த அளவு இருக்காது, குறையுங்க. அப்போ கவலை வந்து ஒரே மாதிரியே இருக்காது. அதை நம்ம நினச்சிக்கணும். கவலை வர்றதுக்கு என்னெல்லாம் காரணம்? இப்போ உடல் ஆற்றலுக்கும் மன ஆற்றலுக்கும் உள்ள வேறுபாடு. இப்போ எக்ஸாம்பிள் எப்படின்னா, நம்ம உடம்பு சரியில்லை, சரியா? ஆனால் நமக்கு ஒரு ஃபாரின் ட்ரிப்பு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. அப்போ நம்மளால் போக முடியலை. இப்போ மனசு என்ன நினைக்கிது, ஆசைப்படுது, அந்த ஃபாரின் ட்ரிப்புக்கு நம்ம போகணும்னு ஆசைப்படுது. ஆனால் நமக்கு உடலில் அதுக்கு ஏற்ற பலம் இல்லை. இப்போ நமக்கு வந்து ரொம்ப குளிர் தாங்குகிற உடல்நிலை இல்லைன்னு வச்சுக்கோங்க. நம்ம பனி பிரதேசத்துக்கு நம்ம டூர் போகிறதுக்கு மனசு ஆசைப்படுதுன்னா அது எப்படி ஒத்துக்க முடியுமா? வேறுபாடு வந்து கவலையாக மாறிடுது. ஐயோ அங்கெல்லாம் நம்மளால் போக முடியாதே, நம்ம உடம்பு ஒத்துக்கலையே அப்படின்னு நினைக்கும் போதே கவலையாக மாறிடும். அதுக்கப்புறம் எதிர்பார்த்தலுக்கும் நடப்பதற்கும் உள்ள வேறுபாடு. இப்போ அம்மா அப்பாவுக்கு ஒரு பெரிய ஆசை இருக்கும், நம்ம குழந்தைய படிக்க வச்சு டாக்டர் ஆக்கிடணும், இன்ஜினியர் ஆக்கிடணும், இல்லை பைலட் ஆக்கணும்னு ஏகப்பட்ட கனவு வச்சுக்கிறாங்க இப்போ எல்லாம். ஆனால் அந்த குழந்தை பார்த்திங்கன்னா சரியாக படிக்கவே மாட்டேங்குது, ஒன்றுமே அது சிந்திக்கவே மாட்டேங்குது. அந்த குழந்தைய நம்பி பணம் கட்டி அத்தனை லட்சம் கொடுத்து கோடி கொடுத்து டாக்டர் சீட்டெல்லாம் வாங்கி வச்சாலும் ஏதாவது யூஸ் இருக்கா? அது வேறு விதமாக அந்த குழந்தையே அதுக்குள்ள விருப்பம் இல்லாமல் இருக்கும்போது நடக்கிறது ஒன்றா இருக்குது. ஆனால் இப்போ இவங்க ஒன்று எதிர்பார்த்தாங்க, நடந்தது வேற. அப்போ அது கவலையாக மாறுது. அதே மாதிரி இன்னொன்று, தேவைக்கும் இருப்பிற்கும் உள்ள வேறுபாடுங்கிறாங்க மகான். எப்படின்னா, இப்போ ஒரு 10 லட்சம் ஒருத்தவங்களுக்கு ஒரு அவசிய தேவை இருக்குது. ஆனால் கையில் 2 லட்சம் தான் இருக்குது அப்படின்னா பேலன்ஸ் இல்லையே, உடனேயே ஒரு கவலை. இந்த மாதிரி தாங்க இந்த கவலை எதை எடுத்தாலும் இப்படி தான் யோசிக்கும். ஏன்னா மனசுக்கு அதிக வலிமை இருக்குது, சிக்கலை புரிஞ்சிக்கக்கூடிய தீர்த்து கொள்ளக்கூடிய அறிவோட கூர்மையும் இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா கவலை வராது. இப்போ புரிஞ்சிக்கவே இல்லை ஒரு விஷயத்த, உடம்புல இருக்கிற ஆற்றலுக்கும் மனசில் இருக்க ஆற்றலுக்கும் வேறுபாடு இருக்குது அப்படின்னு சொன்னால் கவலையாக மாறிடுது. உடம்புக்குள்ளே தாங்க மனசும் இருக்குது, உடலும் மனசும் ஒன்றா தானே இணைஞ்சிருக்கணும். மனசு ஒன்று நினச்சா பக்கத்தில் ஒரு இடத்துக்கு போகணும்னா உடல் நலமாக இருந்தால் நடந்து போகும். அது ரெண்டும் ஒன்றா இருந்தால் தானே அங்கே நல்லா இருக்க முடியும். அதை தான் மகான் சொல்லுவார், ஒரு பால் இருக்குது, ஒரு டிகாஷன் இருக்குது, ரெண்டையும் கலந்தால் என்ன ஆகுங்க? காஃபி தானே வரும். ஆனால் பாலையும் டிகாஷனையும் கலந்துட்டு, காஃபி டிகாஷனையும் பாலையும் கலந்துட்டு எனக்கு டீ வேணும்னு எதிர்பார்க்க முடியுமா? நம்மளோட கால்குலேஷனே தப்பு தானே. அது நேச்சுரலாக என்னவோ அதுதானே கிடைக்கும். அதை தான் சொல்லுவாங்க, தப்பு கணக்கிட்டு தான் ஒன்றை எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி, ஒழுங்கமைப்பிற்கு ஒத்தபடி அப்போதைக்கப்போது அளிக்கும் சரி விளைவு, எப்போதும் கவலையுற்று இடர்படுவார் இதை உணரார் அப்படின்னு ஞான களஞ்சியத்தில் மகான் பாடியிருப்பாங்க. நாமளே ஒரு தப்பாக கணக்கு பண்ணிக்கிறோம் எதை எடுத்தாலும். அப்படி செய்யக்கூடாதுங்க. ஏன்னா எப்பொழுதுமே கவலை அப்படிங்கிறது ஒரு தப்பு கணக்கு தான். எதிர்பார்க்குற போது அது நடக்கலை, அது இயற்கையாக ஒன்று நடக்குது, உடனே கவலைப்பட்டுறோம். அது வேண்டாங்க. எது தவறு அப்படின்னா, நாம் எதிர்பார்த்ததே தப்பு தானே. அந்த எதிர்பார்ப்பை முதல்ல விட்டுட்டு, நான் தவறு பண்ணிட்டேன், நடக்கிறத நடந்ததை நான் ஏற்றுக்கிறேன், இதுக்கு மேலே நான் அதை எனக்கு என்ன வேணுமோ அதை நான் உழைச்சி முயற்சி செய்து அதை நான் அடைஞ்சிக்கிறேன் அப்படின்னு நம்ம யோசித்தோம் அப்படின்னாலே கவலை இருக்காது. சரிங்களா? அது மாதிரி மனக்குழப்பமும் வராது. எப்போதுமே கற்பனையிலேயே இருக்கிறதுனால அதை கட்டுப்படுத்தி மனசை போட்டு ஒரு கட்டுப்படுத்தி வச்சுக்கிறோம். அது ஒரு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். அதையும் நம்ம தவிர்த்துறது நல்லது. அதுக்கப்புறம் சில பேர் பார்த்திங்கன்னா கண்டிஷன்டு மைண்டு, எப்போ பார்த்தாலும் கண்டிஷன் போட்டுகிட்டே இருப்பாங்க. எல்லை கட்டிய மனநிலையில் இருப்பாங்க. அவங்க சொல்கிறது நினைக்கிறது தான் கரெக்டு, அதுதான் ரொம்ப முறையானது அப்படின்னு அவங்களே யோசிச்சுப்பாங்க. அப்போ ஆனால் அங்கே வேறு ஒன்று நடந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு மனசில் சாட்டிஸ்ஃபைடே இருக்காது. குடும்பத்தில் உள்ளவங்க இப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க ஒரு கண்டிஷன் வச்சுருப்பாங்க. காலையில் இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், குழந்தைங்களாம் இத்தனை மணிக்கு படிக்கணும், மனைவினா இத்தனை மணிக்கு இப்படி இருக்கணும், அதேமாரி கரெக்டாக அந்த டைம் கீப்பப் பண்ணுறது, இப்படியெல்லாம் மனசில் வச்சுருப்பாங்க. ஆனால் அது போல் குடும்பத்தில் யாரும் இல்லை அப்படின்னா அவங்களால ஏற்றுக்க முடியாது. அந்த மாதிரி இருப்பாங்க. சிலர் இருப்பாங்க பார்த்திங்கன்னா, ஒரு தன்னை தாங்கிட்டே இருக்க எண்ணம் இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரியே நம்ம வீட்டில் இன்னொருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கும் அதே எண்ணம் இருக்கணும்னு நினைப்பாங்க. வித்தியாசம் வந்துச்சுன்னா இவங்களுக்கு நம்ம சொல்கிற மாதிரி நம்ம நினைக்கிற மாதிரி அவங்க நினைக்கலையேன்னு கவலை வந்துடும். ஆனால் அவங்க யோசிக்கணும், இல்லை நம்மக்கிட்டே இருக்க அறிவு மாதிரி தானே அவங்களுக்கும் அறிவு இருக்கும். அந்த அறிவுப்படி அவங்க நடக்கிறாங்க, என்னோடய அறிவுப்படி நான் நடக்கிறேன். அப்போ அவங்களுக்கு அவங்க அறிவுப்படிக்கு நடக்கிறதுக்கு உரிமை இருக்கு இல்லையா? அதை புரிஞ்சுக்கணும் இல்லையா? இவங்களும் நமக்கு என்ன உரிமை இருக்கோ அதே போல் தான் அந்த நபருக்கும் உரிமை இருக்குது அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டாங்கனாலே அங்கே பிரச்சனையே வராதுங்க. ஒத்து உதவியும் உதவி செஞ்சு வாழணும். எந்த வீட்லையாவது அப்படி இருந்தாங்கன்னா சண்டை வருமா? அதை யோசித்து பார்க்கணும்ல. அடுத்து இன்னும் ஒரு நல்ல கருத்தை மகான் நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த கவலையினால் வரக்கூடிய கேடுகள்லாம் என்ன யோசிக்கவே வேணாங்க. ஏகப்பட்ட எது கவலையினால் ஏதாவது நன்மையாக இருக்குது? உயிராற்றலும் வேகமாக எண்ணமாக யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால உயிராற்றல் எண்ணமாக மாறி எண்ண அலைகளாக மாறி வீணாக போய்கிட்டே இருக்குது. பார்த்திங்கன்னா எப்படி ஒரு பாத்திரத்தில் ஓட்டை போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க, அதில் தண்ணீர் ஊற்றி வச்சா அங்கே நிற்குமா நிறையா நேரம் சொல்லுங்கள்? அதே போல தான் இந்த கவலைங்கிற எண்ணம் ஒரு ஓட்டையை போட்டு விட்டுருச்சுன்னா உடம்புல இருக்க ஆற்றல் எல்லாம் காலியாக போயிடும். அதனால் ரத்த அழுத்தம் வருது, பிபி, வயிறு டைஜஷன் பிரச்சனை வந்துடுது, குடலில் புண்ணு வந்துடுது, தலைவலி, எப்போ பார்த்தாலும் சுவாச கோளாறு எல்லாமே வருது. சிக்கலை தீர்க்க முடியாதுங்க கவலைப்பட்டா. அப்படின்னா தான் ஒரு ரூமுக்குள்ளே போய் கதவை சாத்திக்கிட்டு நல்லா கவலைப்பட்டோம்னா நம்மளோட சிக்கலெல்லாம் தீர்ந்து போயிருமே. அப்படி பண்ண முடியாது. கவலைப்படுறதுனால அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கலான்னு முடிவெடுக்க முடியாமல் திண்டாடும். பார்த்தீங்கன்னா சிக்கல் சின்ன சிக்கலாக இருக்கிறது பெருசாக தோன்றும். சின்னோண்டு சிக்கலை ஒரு சின்ன கல்லை கண்ணுக்கு பக்கத்தில் வச்சுட்டு பாருங்களேன், எதுவுமே தெரியாது, மறைச்சிரும். அதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மலையவே மறைச்சிரும். அந்த கல்லை கொஞ்சம் தள்ளி வச்சு தானே பார்க்கணும். பார்க்கும்போது அந்த கல் சின்ன கல்லுன்னு தெரியும். அதே மாதிரி பிரச்சனைகளை பக்கத்தில் வச்சு பார்க்கக்கூடாது, தள்ளி வச்சு பார்க்கணும். அதோட நுட்பம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த சிக்கலை நம்ம அவிழ்க்கக்கூடிய முறையை கற்றுக்கணும். அப்படியெல்லாம் செஞ்சால் கவலைங்கிறது ஒரு கொடிய நோய் இல்லையா, அதை நம்ம தீர்க்க முடியும். இன்னொன்று, கவலைப்பட்டால் அழகு போயிடுங்க. அழகாக இருக்கும், யோசிச்சு பாருங்கள், அந்த முகம் அந்த லட்சணமே போயிடும் அப்படிம்பாங்க. அப்போ திறமை இல்லாமல் இருக்கக்கூடாது, பயப்படவும் கூடாது. இதெல்லாம் கவலையை பெருக்கக்கூடிய காரணி. அப்போ கவலைக்கு மருந்து ஏதாவது இருக்கா? இயற்கையாக தெரிஞ்சுக்கணும், அறிஞ்சுக்கணுங்க. அதோட இணைந்து அந்த எண்ணத்தால் இணைந்து இயற்கைனா எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது வழியிலே நாம் வாழ்ந்தோம் அப்படின்னா எப்போதுமே கவலையாக அது மாறாது. கவலை ஒழித்தல்னு ஒரு பயிற்சியை கொடுத்து மகான் நம்ம மனசுக்குள்ளே எத்தனை கவலையெல்லாம் இருக்குது, இதெல்லாம் எழுதி இப்படியெல்லாம் சிந்திச்சு இப்படியெல்லாம் தவம் பண்ணி இந்த கவலையெல்லாம் சரி பண்ணிக்கங்க அப்படின்னு கவலை ஒழித்தல்னு பயிற்சியை கொடுத்துருக்குறாருங்க மனவளக்கலையில். அதில் உங்களிடம் இருக்கக்கூடிய கவலைகளை ஆராய்ந்து உங்கள் கவலைகளை ஒழித்து நிறைவாக வாழ்வதற்கு மன்றங்களுக்கு வருக வருக என்று கூறி சிந்தனையை கேட்ட அத்துணை நல் உள்ளங்களுக்கும் நன்றி கூறி, வாய்ப்பளித்த இறை குருவுக்கு நன்றி கூறி சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.